மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியலாக உங்களை பார்க்குற போது பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. பட் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரவுகள் நிறையா இருக்குது, செலவுகளும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ லைஃப்பில் நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எப்போ இருக்குன்னா நவம்பர் 11க்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்காவது பெருசாக கடன் கொடுக்கறது திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதெல்லாம் அது விஷயத்தில் கவனமாக இருங்க. மேற்கொண்டு ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இது இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்குற போது உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்குற போது புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். வேலை இருக்குது, பட் வேலையில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மாதத்தில் இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிஸ்னஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது. டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமான நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.